அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நேரத்திலே அமீருல் மோமினீன் என்ற ஒரு அழகான தலைப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள். இந்த தலைப்பை பொறுத்தளவிற்கு பல நாட்கள் பேச வேண்டிய ஒரு தலைப்பு, பல மணி நேரம் பேச வேண்டிய ஒரு நீண்ட நெடிய தலைப்பாக இந்த தலைப்பை வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஜும்மாவுடைய நாளில் இந்த அமீருல் மூமினின் ஆக இருக்கக்கூடிய உமர் அலி அல்லாவுடைய வரலாறை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த குறுகிய நேரம் என்பது போதுமானதாக இருக்காது. அதுக்கு பல மணி நேரம் பல நாட்கள் பேச வேண்டிய அளவுக்கு ஏராளமான செய்திகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாற்றிலே உள்ளன. அது மாதிரி நீங்க நிறைய உமர் அலியுடைய சீரீஸ் எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதனுடைய காட்சிகள் எல்லாம் வடிவங்கள் எல்லாம் உங்களுடைய கண் முன்னாடி பார்த்தவர்களுக்கு நிற்கலாம். அது ஒரு கற்பனையாக எடுக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட ஓரளவுக்கு உமர் அலிலாவுடைய வாழ்க்கையில நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை நினைவுபடுத்துகிற செய்திகளாக இருக்கின்றன. இருந்தாலும் நமக்கு திருமறை குரான் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையின் வரலாறு வழியாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஏராளமான பாடங்களையும் படிப்பினைகளும் அதிலே புதைந்து கிடக்கின்றன. ஏனென்றால் இஸ்லாமிய வரலாற்றிலே மிகப்பெரிய ஆற்றலும் வல்லமையும் ஈமானிய சிந்தனையும் மார்க்க அறிவும் மார்க்கத்தை பின்பற்றுகிற வலிமையும் பல்வேறு சஹாபாக்களுக்கு இருந்த பொழுதிலும் கூட இந்த உமர் அலி அவருடைய வரலாறு என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு வரலாறு. அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஈமானிய சிந்தனை, மார்க்கத்துடைய பற்றுதல், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துதல், அந்த விஷயத்தை மக்களிடத்திலே போல்டாக ஓப்பனாக யாருடைய முகதாட்சினையும் பார்க்காமல் எடுத்து சொல்லுகிற மனிதர்களில் முதலிடத்திலே உமர் அலி அவர்களை நம்ம கொண்டு வைக்கலாம். ஏன் அப்படி சொல்றோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யும் பொழுது ஒரு நேரத்துல துவா செஞ்சாங்க, இறைவா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வலுப்படுத்துவதற்காக. ஆரம்ப காலத்துல இஸ்லாத்துக்குள்ள நுழைந்த அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க, இறைவா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நீ வலுப்படுத்துவதற்காக அபூஜஹலை இந்த மார்க்கத்திற்குள்ளே நீ அழைக்கு, அல்லது உமர் அலி அவர்கள் இருக்கிறார்களே அந்த உமரை இந்த இஸ்லாத்தை ஏற்க செய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை வலுப்படுத்த, மார்க்கத்துடைய விஷயங்களை மக்களிடத்தில் எடுத்து சொல்ல, இந்த மார்க்கத்தை சொல்லுகிற நேரத்தில் நமக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள், இடையூறுகள், அடிதடிகள், போர்கள் எல்லாத்தையும் எதிர்கொள்வதற்கு இந்த மாதிரியான ஒரு போல்டான மனிதர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கணும் அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரித்து கொண்டு உமர் அலி அவர்களை அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்குள்ளே வருவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அப்ப எவ்வளவு பெரிய வலிமையான ஆள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற ஆரம்ப காலத்திலேயே நமக்கு அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். ஏன் அப்படி கேட்கணும் ரசூல்லா? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்பத்தில், இஸ்லாத்தை ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹ் அவங்க சொல்ற நேரத்துல நிறைய பிரச்சனைகள், அடிதடிகள், உதைகள், பிரச்சனைகள் என்று சொன்னா எக்கச்சக்கமான முறையில் நடந்துச்சு. யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தாங்களோ அவங்கள சுடுமண்ணில போட்டு புரட்டினார்கள். மக்கத்து குறைஷிகள் சுடுமண்ணில போட்டு புரட்டினாங்க. அவர்களை கல்லால கொண்டு அடிச்சு கேலி பண்ணி கேவலப்படுத்தி அவர்களை ரொம்ப சித்திரவதைகள் செஞ்சாங்க. எந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் விளையாட்டு காட்டணும்னு சொன்னால் ஆரம்பத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அடிமைகளையும் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை போன்ற, யாசிர் அம்மார் ரலியல்லாஹு அவங்களை போன்ற மனிதர்களை எல்லாம் கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி தான் அவங்க பிள்ளைங்களுக்கு விளையாட்டு காட்டுவாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. பிள்ளைங்களுக்கு விளையாட்டு காட்டுறதுன்னு சொன்னா அதுக்குன்னு வேற வேற விஷயங்களை செஞ்சா பிரச்சனை இல்லை. ஆனால் விளையாட்டு காட்டுவதற்காக மனிதருடைய உடல்கள்ல கேவலங்களை ஏற்படுத்தி, காயங்களை ஏற்படுத்தி, அசிங்கங்களை உண்டாக்கி அவங்களை விளையாட்டு பொருளா பயன்படுத்துற அளவுக்கு கொடுமைகளை நடந்துகிட்டு இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மார்க்கத்தை வலுப்படுத்துவதற்கு இறைவா இது போன்ற மக்களை எல்லாம் நீ உள்ள வர செய் அப்படின்னு கேட்டு அல்லாஹ்வுடைய பேரருளால், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மார்க்கத்தை சொல்ல ஆரம்பிச்சது இருந்து வரலாற்றில் எப்படி சொல்றாங்கன்னா, ஹிஜ்ரி ஐந்துல இருந்து ஒரு ஆறுக்குள்ள அவர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாங்க. எப்படி எல்லாம் வராங்க, என்ன மாதிரி செய்யறாங்கன்றதெல்லாம் பின்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை ஒரு கனவு காண்றாங்க. அந்த உமர் ரலியல்லாஹு அந்த அறிவையும் மார்க்கத்துடைய பற்றுகளையும் மார்க்க சிந்தனைகளையும் சமுதாயத்துக்கு பதிவு செய்வதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பாருங்க. எனக்கு ஒரு முறை ஒரு கனவு காட்டப்பட்டுச்சு. அந்த கனவுல ஒரு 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 மனிதர் என்ன செய்யறாருன்னா ஒரு பால் கோப்பையை கொண்டு வருகிறார். அந்த பாலை நான் நல்ல பசி ஆற என்னுடைய பசி தீர்ற அளவுக்கு நான் பாலை குடிச்சேன். குடிச்சிட்டு என்னுடைய விரல் நுனியில அது வெளியேற அளவுக்கு நான் அந்த நான் பசி தீர்த்துக்கிட்டேன்.
அதற்கு பிறகு ஒரு மனிதரிடத்திலே அந்த பால் குவளை கொடுத்தேன், அவர் அதை வாங்கி குடிச்சாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கணவனுடைய விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு தெரியப்படுத்த உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அந்த பாலை வாங்கி குடிச்சாங்கன்னு சொல்றீங்கல்ல, யார் அந்த மனிதராய் இருப்பாரு அப்படின்னு கேட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்தான் உமர் பின் கத்தாப் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் இந்த செய்தியை சொல்றாங்கன்னா, அந்த விஷயத்தை விளக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் தான் அந்த மனிதர் என்று சொல்லிட்டு சொன்னாங்க. அதுதான் அவரு என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட இல்மு, அறிவு, கல்வி என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இந்த மார்க்கத்தை உலகத்திற்கு சொல்ல வந்த இறை தூதர். அவங்க தான் இறை தூதராக இருந்து மக்களுக்கு வழி நடத்துறாங்க. இதை சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்தி ஏன் பதிவு பண்றாங்கன்னா, இந்த செய்தி பாருங்க, புகாரில எண்பத்தி ரெண்டாவது செய்தியா பதிவு பண்ணிருக்கு. காலு ஃபமா அவ்வல் தஹு யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால இல்மு, இதுதான் இல்மு என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த இல்முக்கான அடையாளத்தை உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அவங்களுக்கு கொடுத்த அந்த பாலை அடையாளமா சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்ல வந்தது இறை தூதராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். எனக்கு பிறகாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இந்த உலகத்துல தெளிவான முறையில் எடுத்து சொல்வதற்கு இறைவனிடத்திலிருந்து அல்லாஹ்வுடைய இல்மை இந்த மனிதருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவுபடுத்துறாங்க. ஏன் அப்படி எல்லாம் தெளிவுபடுத்துறாங்கன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு உதாரணத்தை அதுக்கு சொல்றாங்க. வேற ஒரு செய்தியில அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்பாக இருந்த சமுதாயத்துல அல்லாஹ் வந்து ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதாக இருந்தா நல்ல மனிதருடைய உள்ளங்களில சில செய்திகளை போடுவான். நல்ல மூமினான மக்களுக்கு மத்தியில அவங்களுடைய உள்ளங்களை இடக்கூடிய நல்ல சிந்தனைகள் இருக்குல்ல, அது வந்து அந்த சமுதாயத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு தீர்வாக இறைவன் ஏற்படுத்துவான். என்னுடைய சமுதாயத்துல அந்த மாதிரி இந்த சமுதாயத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதாக இருந்தால் அது இந்த மனிதர் உமர் அவருடைய உள்ளத்தில்தான் அல்லாஹ் அப்படிப்பட்ட செய்தி எழுப்புவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சமுதாயத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லுகிற மனிதராக இறைவன் இந்த சமுதாயத்தில் ஒரு ஆளை ஏற்படுத்துவதாக இருந்தால் அது உமராகத்தான் இருப்பார் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னெச்சரிக்கையை சமுதாயத்துக்கு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரிகிறது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு சம்பவங்களை அவருடைய நாவின் வழியாக பல பிரச்சனைகளுக்கு வகி செய்தியை சொல்லியிருக்கிறான்.
வஹி செய்தினா என்னது? அல்லாஹ்விடத்திலிருந்து வருகிற செய்தி நேரா வர்றது ரசூலுல்லாஹ்வுக்கு தான் வரும். ஆனால் அவங்களுடைய உள்ளத்துல ஏற்படுகிற நல்ல சிந்தனைகள் இருக்குல்ல, அது வஹிக்கு ஒத்தாது போல அப்படியே அமைஞ்சிரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கு வேற ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க. ஆனால் உமர் அலி அவங்க இந்த தீர்ப்பு சரியில்லையே, இது வந்து இந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வா இருக்காதே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. அதே மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீர்ப்பை இறக்கி வைப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஒருக்கு சொன்னார்கள், உமருடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான். எந்த அளவுக்கு சிலாகரிக்கிறாங்க பாருங்க. உமர் அலி அவங்களுடைய நாவுகள்ல அவங்க சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைக்கு ஏற்படுகிற ஒவ்வொரு தீர்வையும் பார்த்து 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 அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உமர் ரலியல்லாஹுடைய நாவிலே இறைவன் பேசுகிறான் என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த மனிதருக்கு வரலாற்றிலே சிறப்பு இருந்திருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதில் அவ்வளவு வலிமையானவர்கள், அவ்வளவு கடுமையானவர்கள். எந்த இடத்திலும் எந்த விஷயத்துக்காகவும் வளைஞ்சு போக மாட்டாங்க. இந்த சின்ன விஷயம் தானே, இதெல்லாம் இப்படி விட்டு செஞ்சா என்ன இருக்குது, இதெல்லாம் இப்படி விட்டு கொடுத்தா என்ன இருக்குது, இது இப்படி செஞ்சுக்கிட்டா என்ன இருக்குது, அப்படி செஞ்சா என்ன இருக்குது, சான்ஸே கிடையாது. எந்த இடத்துல எந்த செய்தி எப்படி சொல்லணுமோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் கூட முகதாட்சனை பார்க்க மாட்டாங்க. இப்ப நம்ம எல்லாம் அப்படி பார்ப்போம் இல்ல, நமக்கு முக்கியமான ஒரு தலைவர் இருக்கிறார், ஒரு அறிமுகமான ஆள் இருக்கிறார், நல்ல படிச்சவரா இருக்கிறாரு, நல்ல மார்க்கறி உள்ளவரா இருக்கிறாரு, மக்களிடத்துல பிரசித்தி பெற்ற ஒரு மனிதராக இருக்கிறாரு. அந்த மாதிரியான இடத்துல இருந்தா நம்ம என்ன செய்வோம்? அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசுகிற நேரத்துல, ஒரு ஆலோசனை சொல்ற நேரத்துல, அவர் கொஞ்சம் கருத்து முரண்பாடான செய்தியை கூட சமுதாயத்துல பதிவு செஞ்சா கூட எடுத்த எடுப்புல பதில் சொல்லவே மாட்டோம். ஒரு பெரிய ஆளா இருக்காரு, மார்க்க அறிவாளியா இருக்கிறாரு, படிச்சவரா இருக்கிறாரு, சமூகத்துல ரொம்ப முக்கியமான பிரமுகரா இருக்கிறாரு, இவருக்கு முன் நம்ம எப்படி பேசுறது, நம்ம சொல்ற வாய்ஸ் முதல்ல எடுபடுமா, நம்ம சொன்னா அது சரியா இருக்குமா அப்படின்னு நினைக்கிற எண்ணம் நமக்கு வருமா இல்லையா? மனிதரா இருக்கணும் வரும். ஒரு முதலாளிக்கு முன்னாடி கூட ஒரு தொழிலாளி எதிர்த்து பேசுவதற்கு பயப்படுவான். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு தலைவனுக்கு முன்னாடி எடுத்து பேசுறதுக்கு பயப்படுவோம். ஒரு ஜமாத்தா இருக்கக்கூடிய அந்த ஜமாத்துடைய தலைவனுக்கு முன்பாக அவர் ஒரு அறிவாளியா இருக்கும் பட்சத்துல நம்மளா ரொம்ப தத்துக்குட்டியாச்சே, நமக்கெல்லாம் என்ன மார்க்க விஷயம் தெரியும், என்ன உலக விஷயம் தெரியும், என்ன அரசியல் நடைமுறை தெரியும் அப்படின்னு நினைப்போமா இல்லையா? ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உமர் அலி அவர்கள் மட்டும் எந்த விஷயத்துக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கு நிகராக எதற்காகவும் பணிந்ததே கிடையாது. கட்டுப்படுவாங்க, பயப்படுவாங்க. அல்லாஹ்வின் தூதருக்கு பணிகிறது அவருக்கு ஈடா வேற ஆள் கிடையாது அளவுக்கு இருப்பாங்க. ஆனா மார்க்க விஷயத்துல அவர்களுக்கு உடன்படுற வரைக்கும் அதுல ஒரு சந்தேகம் இருந்தாலும் சரி, அதுல ஒரு குழப்ப நிலை இருந்தாலும் சரி, அதுல தெளிவு கிடைக்காட்டாலும் சரி, அல்லாஹ் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் அதை நடைமுறைப்படுத்துற வரைக்கும் உமர் அலி அவர்கள் ஒரு நேரத்திலும் விட்டு தரவே மாட்டாங்க. அவங்களுடைய கோவ ரோஷங்களை பாருங்களேன். அவங்க ரோஷத்தை ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு உமர் அலி அவர்கள் எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடி மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு உறுதியாக நின்னாங்க அப்படின்றது அடுத்தது பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய குறைஷி பெண்கள்கிட்ட மனைவிமார்கள்ட்ட பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. பேசிட்டு உட்கார்ந்து இருக்கும் போது உமர் அலி அவர்கள் அந்த சபைக்குள்ள உள்ள நுழைகிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் சலாம் சொல்லிட்டு உள்ள நுழைகிறாங்க. நுழைஞ்ச உடனே அந்த குறைஷி பெண்கள் எல்லாம் படபடன்னு எல்லாரும் எழுந்து விரட்டு என்ன செய்யறாங்கன்னா திரைக்கு அப்பால ஹிஜாபுக்கு அப்பால போய் மறைஞ்சுக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு புன்முறுவலோட சிரிப்போட உமர் அலி அவர்களை வரவேற்று அமர வச்சு சொன்னாங்க, வாங்க உமரே உட்காருங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த சிரித்த முகத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரவேற்று உள்ள உட்கார வச்சாங்கல்ல, அதை பார்த்த உடனே உமர் அலி அவங்க சொன்னாங்களா, இறைவா இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்பொழுதுமே மகிழ்ச்சி நிறைந்த சிரித்த மனிதராக நீ ஆக்குவாயாக அல்லாஹ் அப்படி என்று ஒரு துவாவோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஏன் இந்த குறைஷி பெண்கள்லாம் என்ன பார்த்துட்டு இப்படி விரண்டடிச்சு எல்லாம் உள்ள ஓடுறாங்களே, என்ன செய்தி அப்படின்னு கேட்ட உடனே உள்ள இருந்து குரல் வருது, பெண்கள் மத்தியிலிருந்து உள்ள இருந்து சவுண்ட் வருது. என்ன சவுண்ட் வருதுன்னா, நீங்க எப்படிப்பட்ட ஆளுன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட ரொம்ப கடுமையான ஆளாச்சே நீங்க, ரொம்ப கோபக்காரனாச்சே நீங்க, ரொம்ப ரோஷக்காரனாச்சே நீங்க, அதனால நாங்க என்ன செஞ்சிட்டோம், மர மர பயந்து போய் நீங்க வர்றீங்கன்னு அடக்க பறக்க ஏஞ்சி ஓடி உள்ள போயிட்டோம். சில பேரை பார்த்தோம்னா நமக்கே கொஞ்சம் ஒரு ஈமானிய சிந்தனைகள்ல கொஞ்சம் தெளிவா இருக்கும்னு நமக்கு தோணும். நீ சரியான மனுஷன்டா, மார்க்க விஷயம் விட்டு தர மாட்டாரு, கரெக்டா இருப்பாரு, தொழுகை இருந்தா சரி, இபாதத்தாலும் சரி, மார்க்க விஷயமா இருந்தாலும் சரி, ஹராம் ஹலாலை பேணுவாரு, வியாபாரமா இருக்கட்டும், பேச்சா இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கலா இருக்கட்டும், ரொம்ப நியாயமா நீதியா நேர்மையா இருக்கக்கூடியவராக இருந்தால் அவரை பார்க்கும்போது நமக்கே ஒரு உத்வேகம் வரும். நல்ல மனுஷன்டா, இவரமா நம்ம வாழணும் அப்படின்ற ஈமான் உள்ள ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்த சிந்தனை வரும். ஈமான் சரியா இல்லாதவங்களுக்கு அதை கண்டுக்க மாட்டாங்க. ஆனா ஈமானிய சிந்தனை இருக்குல்ல, அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சிந்தனை உள்ளத்துல ஏற்படும். இவங்க பார்த்த உடனே மிரண்டு உள்ள போயிட்ட உடனே சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கதான் ஒரு செய்தியை வலுவாக பதிவு செய்கிறார்கள். எப்படிப்பட்ட செய்தி பதிவு பண்றாங்க பாருங்க. நீங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? நீங்க ஒரு வீதியில நடந்து போனா ஷைத்தான் இன்னொரு வீதியில போறான். ஷைத்தான் யாருங்க? சமுதாயத்தை வழிகெடுக்க வந்தவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ற வார்த்தையை பாருங்க. நீங்க ஒரு வீதியில போனால் ஷைத்தான் உங்களை பார்த்து மிரண்டு இன்னொரு வழியாக அவன் போறான். இவ்வளவு பெரிய வலிமையான ஒரு ஆதாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உமர் ரலியல்லாஹு அவருடைய ஈமானிய சிந்தனையில பதிவு செய்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்துல சபதம் போட்டான் ஷைத்தான், இந்த ஆதமுடைய மக்களை இறைவா நான் வழிகெடுப்பேன். எப்படி வழிகெடுப்பேன்? முன்னடி வழிகெடுப்பேன், பின்னடி வழிகெடுப்பேன், வலது பக்கம் வழிகெடுப்பேன், இடது பக்கம் வழிகெடுப்பேன். உன்னுடைய ஆதமுடைய அந்த மக்களை நான் வழிகெடுத்து நரகத்துக்குரியவராக மாத்துவேன் என்று அல்லாஹ்விடத்துல சபதம் போட்ட அந்த ஷைத்தான் இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பார்த்து விட்டு வேற ஒரு வீதியாக போறான் என்று சொன்னா எவ்வளவு ஈமானிய உறுதியும் வலிமையும் அல்லாஹ்வுடைய இறையச்சம் உங்களுடைய உள்ளத்துல வலிமையாக இருந்தா ஷைத்தான் பார்த்துட்டு விரண்டு போவானாங்க. நம்மளை பார்த்தா ஷைத்தான் வருவான். நம்ம என்ன நிலைமை? நம்மளை பார்த்தா ஷைத்தா டேய் இவன் வீட்டுக்கு போனாதான்டா சரியா நம்ம வந்து நம்முடைய அட்டியை போடலாம், இவன் நம்ம சொல்றதெல்லாம் கேட்பான், நம்ம எல்லா வேலையும் செய்வான், தொழாம இருப்பான், நோன்பு வைக்க மாட்டான், இறைவன் நினைக்க மாட்டான், திருமறை குர்ஆனை ஓத மாட்டான், அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்க மாட்டான், ஹலால் ஹராம பேண மாட்டான், எப்படி வேணா இவனுடைய வாழ்க்கையை வச்சுக்குவான் அப்படி நினைத்து ஷைத்தான் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை விஷயத்தை வழிகெடுக்கிறான். இப்படி சிந்திச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில சைத்தான் போடுகிற வேலை என்ன, வலை என்ன, சூழ்ச்சி என்ன, அநியாயம் அக்கிரமங்கள் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உமரை பார்த்தால் ஷைத்தான் மிரண்டு பயந்து இன்னொரு வீதியாக போகிறான். எவ்வளவு ஷைத்தானே பயப்படுறான்னா ஈமானிய வலிமையில எவ்வளவு வலுவான மனிதனாக வாழ்ந்திருந்தால் அல்லாஹ்வின் தூதருடைய வாயிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வரும் என்று சிந்திச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆயிரத்தில் லட்சத்தில் நூத்திலே ஒரே ஒரு சதவீதம் இந்த விஷயத்தை கேட்கும் பொழுது என் வாழ்க்கையில இறைவா சைத்தானுடைய தீங்கை விட்டு வெளியேறுவதற்காக நான் எத்தனை காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார். புகாரியில மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி நீங்கள் எடுத்து போட்டு எடுத்து பார்த்து படிங்க. இந்த வரலாறு ஃபுல்லா படிங்க, இந்த செய்தியை முழுமையா படிங்க. இன்னைக்கு உலகத்துல ஷைத்தானுடைய சிந்தனை இருந்து போராடுறதுதான் பெரிய வேலையே. இன்னைக்கு காலையில நம்முடைய தொழுகையில சிந்திச்சு பாருங்கள். நாம் இத்தனை பேச்சுகளை பேசுகிறோம், இத்தனை செயல்களை செயல்படுத்துகிறோமே, என்னுடைய வாழ்க்கையில இன்றைய காலையிலே நான் தொழுத தொழுகை ஜமாத்தோடு தொழுதிருக்கிறேனா, வக்தோடு தொழுதிருக்கிறேனா? என் வாழ்க்கையில அப்படிப்பட்ட தொழுகை நிறைவேற்றியவனாக நான் இன்றைய காலை பொழுதை அடைந்திருக்கிறேனா? ஷைத்தான் ரொம்ப நமக்கு அப்படியே ஆட்கொண்டிருக்கிற ஒரு இடம் எங்கன்னா சுபு தொழுகாம நம்மளை தூங்க வைக்கிறதா. அந்த இடத்துல இருந்து நம்மளை மீள வரவே வைக்க மாட்டான். அப்படியே நல்ல ராகத்தா நல்ல புள்ள மாதிரி தூங்குதா தூங்குதா அப்படின்னு ஆராட்டி ஆரிராரோ பாட்டு பாடி நம்மளை தூங்க வைக்கிற அந்த இடத்துல இருந்து வெளியேறுவதற்கு ஷைத்தானுடைய முடிச்சை அவிழ்ப்பதற்கு நம்மால் இயலுகிறதா என்று சிந்திச்சு பாருங்க. வேற பெரிய பெரிய சாதனையெல்லாம் படைக்கிறதா ரெண்டாவது. சைத்தானுடைய போராட்டங்கள்ல நிறைய போராட்டங்கள் இருக்கிறது. அந்த போராட்டத்துல ஒரே முதல் விஷயம், சைத்தான் நைட்டு தூங்க போகும்போது போடுகிற அந்த மூன்று முடிச்ச காலையில ஃபஜ்ர் தொழுகையில நாம வக்துக்குள்ள பாங்கு சத்தம் கேட்ட உடனே, அலாரம் கேட்ட உடனே கண்ணை விழித்து அதுல இருந்து எழுந்து வந்தா முதல் முடிச்சு அவிழுது, ஒழு செஞ்சா ரெண்டாவது முடிச்சு அவிழுது, தொழுகை நின்னா மூணாவது முடிச்சு அவிழுது. இந்த மூன்று முடிச்சு அழுவ அவிழ்வதற்கு நான் முயற்சி எடுத்திருக்கிறேனா?
ஷைத்தானுடைய போராட்டத்தை சிந்திச்சு பாருங்கள். உமர் ரலியல்லாஹுடைய போராட்டம், ஷைத்தான் மிரண்டு ஓடுகிறான், வேற வீதியா போறான். எப்பா உமர்கிட்ட எல்லாம் நம்மளால இன்னும் ஜெயிக்க முடியாது என்று சொன்னார். இதுதான் உமர் ரலியல்லாஹுடைய ஈமானிய வலிமைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நிறைய பாடங்கள் இருந்தாலும் கூட ஒரே ஒரு பாடத்துடைய உதாரணத்தை இந்த ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன். நம்முடைய வீட்டுல எனக்கு, என் பிள்ளைக்கு, என் மனைவிக்கு, என் குடும்பத்திற்கு நாம் சொல்ல வேண்டிய இந்த செய்தியா இல்லையா? உண்மையிலே நாம படுக்கும் பொழுதோ அல்லது ஏதாவது பிள்ளையோட உரையாடும் பொழுதோ சொல்ல வேண்டிய வரலாறுகளை மிக முக்கியமானது என்ன? உமர் ரலி அவருடைய வரலாறை ஒவ்வொரு செய்தியாக அவர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். ஒவ்வொரு ஒரு துணுக்கு அவருடைய ஈமானிய வலிமை, இறையச்சத்தின் வலிமை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பாக நின்று துணிச்சலோடு பேசுகிற அந்த திராணை, இதை உள்ளத்துல பதிவு வச்சுட்டீங்க வைங்க, எப்படிப்பட்ட கொம்பம் வந்தாலும் சரி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அவன் வலிமையாக பின்பற்றியே தீருவான். இன்னொரு ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நிறைய அவர்களை பற்றி பேசுவது என்றால் ஏராளமான செய்திகள் குமிந்து கிடக்கின்றன. இறைவன் வாய்ப்பளித்தால் ஒவ்வொரு செய்தியாக இன்ஷா அல்லாஹ் இங்கே வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் உமரலினுடைய வரலாறை ஒரு சில குறிப்பிட்ட சுருக்கமாக அறிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை முனாஃபிக்கீன்களுக்கு தொழு வைக்கிறதுக்காக தயாராகிறார். முனாஃபிக்கீனுடைய தலைவன் அப்துல்லா பின் உபை பின் சலூன். முனாஃபிக்கின் சொன்னால் இரட்டை வேடம் போடக்கூடியவன், மூமின்கள்ட்ட போனா மூமின் மாதிரி நடிக்கிறவன், முஸ்லீம் போட்டா முஸ்லீம் மாதிரி நடிக்கிறவன், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நாடகம் ஆடக்கூடியவன், இரட்டை வேடம் போடக்கூடியவன், முனாஃபிக் தன்மை உள்ளவன், நரகத்துடைய அடித்தட்டிலே இருக்கக்கூடியவன், பெரும் பாவி. அப்படிப்பட்ட மனிதனுடைய இறப்புக்கு முன்பாக அவருடைய மகனார் அப்துல்லா என்று சொல்லுகிற ரலியல்லாஹு அன்ஹு, அவர் சஹாபி, அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தகப்பனார் இறந்து விட்டார், உங்களுடைய ஆடையை தாருங்கள், உங்களுடைய சட்டையை தாங்க, அவருக்கு கஃனாக அணிவதற்கு. நம்ம கொடுப்போமா? நம்முடைய சொந்தக்காரன் உறவுக்காரன் எவனாவது அநியாயம் பண்ணிட்டாலும் வாய்ப்பு கிடையாது. நம்முடைய தெருக்காரன், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன், சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் பெரிய பிரளயமே நம்முடைய வாழ்க்கையில வெடிக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இந்த விஷயத்தை ரெண்டு மூன்று பகுதியாக நம்ம பார்க்க வேண்டிய செய்தி. இப்ப உள்ள இந்த ஒரு செய்திக்கு மட்டும் ஒரு செய்தியை சொல்றேன். ஆடையை கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் முனாஃபிக்குடைய தலைவனாச்சே, அவன் மௌத்தா போயிட்டானே, செத்து ஆண்டா அப்பா, அண்ணன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாவும் நினைப்பாங்களே, அந்த மாதிரி கதையில அவர் இறந்து விட்டார் அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமூச்சு விடவில்லை. கவலையோடு தன் சட்டையை கழித்து தருகிறார்கள். அவருக்கு கஃனிடப்படுகிறது. தொழுகைக்காக அழைப்பு கொடுக்கிறார், என்னுடைய தகப்பனாருக்கு நீங்கள் தொழ வைக்க வேண்டும் வாங்கேன்னு கூட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் முன்னாடி போய் நிக்கிறாங்க.
இப்படி முஸ்லிம் சமூகமே அப்படி ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை. அந்த இடத்தை போய் உமர் அவர்கள் நிற்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாமிய எதிரியான, இஸ்லாத்தின் எதிரியான இந்த முனாஃபிக்கினுக்காக நீங்கள் தொழு வைக்கிறீர்கள். இந்தந்த நேரத்துல இன்னென்ன செய்தி எல்லாம் இவன் பேசனானே உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? எல்லாத்தையும் அப்படி சட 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 நினைவுபடுத்துறாங்க. சில பேர் சொல்லுவாங்கல்ல, ஏய் இவனை பத்தி தெரியாதா, நீ அங்க அதை செஞ்சு இங்க செஞ்சியே, உன்னுடைய கடந்து வந்த வர வரலாற்றுல என்னெல்லாம் பண்ணியிருக்கிற அயோக்கியத்தனம் அக்கிரமம் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுவோம்ல. அந்த மாதிரி இந்தந்த மாதிரி இடத்துல இதெல்லாம் செஞ்சாரே, உங்களுக்கு நினைவு வரலையா? உருக்காத் எல்லாம் சபை நிக்குதுங்க, ரசூல்லா முன் நிக்கிறாங்க. அந்த இடத்துல துணிச்சல் வரணும் இல்ல, அல்லாஹ்வின் தூதரே செய்யறாங்க, ஆன்மீக தலைவர், ஆட்சி தலைவர். யாராவது பேசுவோமா? பேசுறதுக்கு யாருக்கும் வாய் வரல, யாரும் எதுவும் செய்யல. முன்னாடி போய் நின்னு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே இவருக்கு தொழுகை நடத்தாதீங்கன்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எழுபது முறை பாவம் கேட்டா, பாவ மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னிப்பானா? நான் அதற்கு மேலாகவும் இவருக்கு மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க போறேன். வேண்டாம், அவருக்கு தொழுகை நடத்தாதீங்கன்றாங்க. அதையும் மீறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு தொழுகை நடத்துகிறார்கள். தொழுகை நடத்தி முடித்த உடனே அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறார், இந்த முனாஃபிக்கின்களுக்கு நபியே நீங்கள் தொழுகை நடத்தாதீர்கள், பிரார்த்தனை செய்யாதீர்கள். அல்லாஹ்வுடைய வசனம் அப்படி இறங்குறது. அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகாமையில கூட நீங்க போவாதீங்க. உமருடைய அந்த ஈமானிய சிந்தனை, அவர்கள் அல்லாஹ்விடத்திலே எந்த அளவுக்கு இது மாதிரியான விஷயங்கள் தன் உள்ளத்திலே இந்த முனாஃபிக்கீன்களுக்கு தொழுகை நடத்தக்கூடாது, அயோக்கியர்கள், அநியாயக்காரர்கள், பாவிகள், வரம்பு மீறியவர்கள் என்பதையெல்லாம் அல்லாஹ் அங்கே பட்டியல் போடுகிறான். தொழுகை நடத்தி முடிச்சுட்டு வந்துட்டாங்க ரசூல்லா, அல்லாஹ்வுடைய வசனம் இறங்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் சொன்ன செய்தியை அல்லாஹ் உண்மைப்படுத்தி விட்டான் என்று சொல்லுகிற அளவுக்கு உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு செய்தியாக எதுவெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் சொல்லும் பொழுதெல்லாம் பல செய்தியை மாற்றி செய்தார்களோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ் பல நேரங்களில் வசனத்தை இறக்கி இதை இப்படி செய்திருக்க கூடாது என்று சொல்லுகிற அளவுக்கு செய்திருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆச்சரியப்பட்டு அதனாலதான் சொன்னார்கள், அல்லாஹ் உமருடைய நாவில் அவன் பேசுகிறான். என்னுடைய சமுதாயத்திலே நற்செய்தியை முன்னடியே அறிவிக்கக்கூடிய, தீர்ப்பு பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார், அது உமராக இருப்பார் என்று சொன்னார்களே, ஏன் சொன்னார்கள்? இப்படிப்பட்ட நிகழ்வை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்ததனுடைய வெளிப்பாடுதான் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் இவர்கள் எப்படியெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், எப்படி இவர்கள் இன்னும் இஸ்லாமிய மார்க்கத்துடைய உறுதிப்பாடிலே ஈமானிய சிந்தனைகளில் இருந்தார்கள், இவர் சொல்லுகிற விதங்களிலே அல்லாஹ்வுடைய வசனங்கள் இப்படியெல்லாம் அடுக்கடுக்காக இறக்கப்பட்டிருக்கிறது என்ற ஏராளமான சிறப்பான வரலாறுகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வாய்ப்பு தந்தான் என்றால் அடுத்தடுத்த நாட்கள் அறிந்து கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.